பாருங்க, அந்த கிணத்துல பிடிக்கல, இங்கே வந்துட்டோம். ஹெவி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கிணத்துல அப்படி தான் பண்ணுறாங்க. பள்ளம் பாருங்க, பள்ளம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மீன் பிடிச்சிருப்பாங்க காலையிலேருந்து. அவர் அவரி பிடிக்கிறது ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அவர் அவரி பிடிக்க ரெடி பண்ணுறாரு. அவங்க ஒரு அவரி இருக்குது, பார்ப்போம் என்ன போல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன். வருதா பாரு பாரு, பூமணி உழவ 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 எழுத்துட்டாப்புல பாரு. காட்டு காட்டு காட்டு. அங்கேயும் இங்கேயும் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு கிணத்துக்கு ஒவ்வொரு மீன். ஆ ம் ஏன் இந்த அடி அடிக்குதே? சரியான அடி அடிக்குதே. ஏ காரோடையே அந்த அடி அடிக்குதே. பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக பண்ணுவான் அவன் எப்பயுமே. போண்டாம எப்பயுமே மீன் பிடிக்கிறேன்னு இல்லையா, அவன் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக பண்ணுவான். என்ன பண்ணலாம் வருதா? பல் பள்ளம் என்னடா இதுப்பா, சரியான மீனாட்டிங்குது. என்ன மீன் கொண்டா?
இழுத்துட்டு பறிச்சிட உள்ள என்னமோ காரவாடியா கல்லு சேர்ந்துல
ம் அது இது வந்து இந்த மீன் வந்து என்ன மீன் அப்படின்னா, இது கெளுத்தி மீன். அதுதான் மோகம் அங்கே பிடிச்சாப்புல பாரு.
இல்ல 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 பெருசு
ஏய் குட்ரு குட்ரு இல்லை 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 மேலே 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 எடுத்துடா மேலே எடுத்துடா மேலே எடுத்துடா மேலே எடுத்துடா.
பெரிய குற்று. மேல தூ மேல தூக்கியா புடிஞ்சு போகுது.
அப்படி அப்படி ஆ அப்படி தூக்கிட்டு வரா. ஏய் ஆ பாரு பூமணி குட்ரு பிடிச்சிட்டாப்புல ஆள்.
விட மாட்டேங்குதுங்க இந்த இது.
பூமணி எங்கே போனாலும் பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக பண்ணுறாப்புல. ஆ பாருங்க, இதுதான் எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் இதுதான் குட்ரு. எங்கள் ஊரில் இதுதான் குட்ரு. பண்ணலாம். ஆ குட்ரு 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 பண்ணலாம். இங்கே கட்டுற கட்டுற கட்டுற. ம் Heavy performance. இப்போ நான் இங்கேயும் இங்கே வந்தால் ரெண்டு மீன் பிடிக்கிறேன். குற்று மீன் பார்த்துக்கோங்க. பள்ளம் இழுத்துட்டான். சரியான இழுப்பு, சரியான இழுப்பு. திரும்பி குட்டுரு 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 குட்டு. பாருங்க ரமேஷ் இப்படி தான் ஒரு கிணறுல ஒரு கிணறுல டப்பு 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 டப்புன்னு. ஏடா அது தொங்க. ஆ ஆ
எடுத்துட்டியா? ஏடா அங்கிருந்து மேலே வரைக்கும் தொங்கிட்டு தான் வருது.
குட்ரு எங்கள் ஊரில் இதுக்கு பேர் குட்ரு, பார்த்துக்கோங்க. இல்லைடா ஆ போண்டா ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிறான். இதை உழவு குட்டி ஆட்டுங்குது. உழவு குட்டி பிடிச்சி போட்டுருக்கான். அதையும் கழட்ட முடியாது, கழட்டிட்டு இருக்கிறான். இங்கே போடுறா ரெண்டு குட்டி, அதை எடுத்து போய்டா. ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவான். ஒன்று ஒன்று ஒரு மீன் பாரு, ஆனால் போயிடும். மீன் பிடிக்கிறவங்க கூட பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதில்ல. அதில் யார் மீன்
ஆழம் கம்மியாக தாங்க கிணறு இல்லை.
குற்று இழுக்கிறாங்களா கிட்டு கிட்டு கிட்டுன்னு. நானும் மோகனும் ரெண்டு மணி நேரமாக பார்க்குறேன். அந்த காராட்டு குட்டி கூட பிடிக்க மாட்டேங்கிறாப்புல ஆள். அவன் அங்கே ஒரு மீன் இழுத்துறாப்புல ஆள். கண்ணில் ஒரு இழுக்கிறாப்புல. ஆடா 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 போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. பள்ளம் இழுக்கிறான்.
கார்த்தி புழு போடுற கார்த்தி எங்க உங்களுக்குதா? கொண்டா புழு தான் காலி ஆகுது.
அது உழவு கீழே வந்துருச்சுடா, எடுத்து வேடா. ஏன்னா சாவடிக்கிற? தண்ணி பக்கத்துலேயே வந்துச்சுடா பாரு. ஏதா கீழே விழுதுற தண்ணிக்கே வந்துருச்சுடா. என்ன என்னது இது? கொண்டா இது பூனைக்கு மண்டை சுருன்னு அடிக்குது வெயில். காரோட
ஏன் சதீஷ் வீடியோவுக்கு லைக் எதனா வருதா இல்லையா?
ஆ லைக்கெல்லாம் வரல, போட்டேன் அதையும் போட்டேன். நம்ம இப்போ தானே போடுறோம்டா. அங்கே பாரு குட்ரு குட்ரு குட்ரு. மோகன் மோகனே மோகனே இப்போ தான் முடிச்சா. மோகனே நில்லு மோகனே நில்லு மோகனே வந்துடுறேன் நில்லு மோகனே. பாருங்க மோகனை குட்டி இழுத்துட்டாப்புல ஆள். காலையிலேருந்து நீ ஒரு பத்து மீன் பிடிச்சிட்டாப்புல. இன்றைக்கி இது வந்து டிஃப்ரெண்ட்டான மீன், குட்ரு மீன். பாருங்க. ம் கழட்டு.
நான் குட்ரு, இதான் குட்ரு.
என் நம்பர் கால் வந்திருக்கான்.
அதான் பள்ளம் பிடிச்சி விட்டான், பள்ளம் பிடிச்சி விட்டான். போச்சா?
இல்லை இல்லை இருக்குது வா.
சரி போச்சா? இருக்குதா? ஆ பாரு, வெளுப்பு வெளுப்பு கேட்டாக்குதா? பாரு பாரு, வெளு வெளுத்து வெளுத்துட்டு வெளுத்து வெளுத்து வெளுத்துட்டு ஓடு.
தொங்க விட்டேன்.
ஆ தொங்கடு.
ஆ போதுமா?
ம் இந்த கிணறு டப்பு டப்புன்னு எழுகுது. இங்க பாருங்க, ஏ செருப்பாச்சு எங்கள் ஊரில். இந்த மீன் வந்து கருவாடுக்கு நல்லா இருக்கும். பூமணி காராடிக்கு இறை போட்டுட்டு இருக்கிறான். ஆ பள்ளம் ஒன்று ஒன்று வருது, என்ன வருதுன்னு தெரியல. ஆ உள்ள உள்ள வருது, உள்ள வருது, உள்ள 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 பள்ளம் அப்படியே உக்காந்துட்டே போட்டு தள்ளிட்டு இருக்கிறான்.
ஏன்னா ஃபோன் வர மாட்டேங்குது.
ஆ உள்ள இருக்கு. இங்கே ரெண்டு மீன் வருது போகுது, அது கடிக்க மாட்டேங்குது. குட்டுறா அது எழுதி வந்துடும். ஆ பாரு, மூணு குட்டு இருக்கிற ஒரே இடத்துல, பெரிய குட்டு.
வெறும் அந்த இடமே குற்றா தான் இருக்குது,
ஆ மூணு குட்டு இருக்குது ஒரே இடத்துல.
எடுக்கவே மாட்டேங்குது.
ம்
காரவாடை வந்து ராவடி பண்ணுதா.
பாருங்க, அந்த இடத்துல போய் ஒரு மணி நேரம் அது ஒரே மீன் பிடிக்கிற ஆள். ஆனால் ஹெவி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான். அச்சச்சான்றான் உச்சச்சான்றான், ஒன்றும் பிடிக்க மாட்டேங்கிறான்.
போன ஓட்டி ஒரு ஆறாயிரம் இது வந்துட்டு போச்சு மானம். பரவாயில்ல இல்லை வந்துட்டு போச்சு.
ஏன்னா பூமணி இங்கே உட்காந்து பர்ஃபார்மன்ஸ் ஹெவி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாப்புல. நான் சரியான கொத்து கொத்துது.
அது கடிக்காதுண்ணா, அது அந்த பாறை வரல தான் கடிக்கும்.
இப்படி தான் பிடிப்பாங்களா? வெறும் உழவை தான் பிடிச்சிட்ருப்பான் ஆள்.
கேட்டால் இழுக்குது இழுக்குது.
கேட்டால் இழுக்குது இழுக்குதுன்னுவான். தூக்கி போடு ஓரத்தில், மேலே அங்கே போடா. இந்த மாவன் இங்கே வந்துட்டாப்புல. நீ மோகனோட வேட்டை வெறித்தனமாக இருக்கும். இடத்த சேஞ்சு பண்ணால் அங்கே அங்கே ஒரு ராசி இருக்குன்னு அர்த்தம். பார்த்தியா இல்லையா? அதுக்கு தான் மோகன் வந்து இடத்த மாற்றுறது அதுக்கு தான். பாருங்க, அடுத்து மாற்றினா வேட்டை ஆரம்பிக்குவார்.
ஹலோ, சொல்லு சரவணா.
எல்லாம் ஒரே ஒரே இடத்துல வந்துட்டாங்க. மீன் டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குது. பார்ப்போம். அம்மா அங்கே ஒரு அவரி வருது பாரு. மொகா நீ இருந்து அந்த இடத்துல போயிடுச்சு பாரு. ஆ
ஏண்டா
மேலே மேட்டுக்கா
ஆ
வர வரக்குறியா?
இங்கேயா?
ஆ ஆ
ஆ
யாருன்னா ஃபோன் பண்ணாங்களா?
போட்டா எங்க இது கடிக்குது?
இல்லை வா வர வரேன் கிளம்புறேன். யாருன்னா ஃபோன் பண்ணாங்களா?
பாருங்க, போனவங்க அங்கே ஒரு அஞ்சு இவ்வளோ பிடிச்சான், மாறி இங்கே வந்திருக்கான். அங்கே ஒருத்தர் பாருங்க, அங்கே ஒருத்தர் வர்றாரு.
வெறும் காரவாடையாக கடிக்குது. இதில் போய் நம்ம எவ்வளோ நேரம் உக்காந்துட்டு போட்டு அடிக்கிறது? ஏன் கார்த்தியா பிடிச்சி விடலாமா இல்லை மீன்? வெறும் காரவாடை தானே. பூரா புழுவே கோத்து போட முடியல. நல்லா சலுப்பாய் போச்சு புழு கோத்து கோத்து.
ரமேஷ் அப்படியே அந்த காட்டில் பாரு ஆளுங்கிறாங்களான்னு.
காடு கோத்து பிடிக்கிறேன். இந்த ஜிலேபி எடுக்கல, வந்து எல்லாமே கொண்டு தான் போட்டு.
குட்ரு தான் எடுத்துச்சு, ஜிலேபி எடுக்கல.
அத்தனை மூணுக்குது,
ரெண்டு இருக்குது. ஏ குட்டி போட்டுருக்கோம்.
ஏன் பொண்ணு பிடிச்சி விட்றியா அந்த ரெண்டு குட்ரியும்?
மூணுக்குது. நானும் இன்னும் மட்டும் போட்டு போட்டு எனக்கு சலுப்பே ஆகி போச்சு.
ஏ
அது மாதிரி சொல்றியா?
அப்படியே விட்டு பார்த்துட்டா காரவாடை ராவடி பண்ணுது.
அங்கே எடுத்துட்டு மேலே எடுத்துரு.
அங்கே பாருங்க, அவரே அங்கே வருது பாரு அந்த தட்டில். அங்கே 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 ஒன்று.
ஆ திட்டில் இருக்குது பாரு. அங்கேருந்து தான் போய் போட்டோம் ஃபஸ்ட்டு.
ஆ ஏன் பண்ணி கிடைக்கலையா?
அங்கெல்லாம் கடிக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறா. அரைஞ்சாம்பரு எப்படி மின்னுது.
இன்றைக்கி எப்படியாப்பட்ட நாள் தெரியுமா? இன்றைக்கும் புழு வெட்டுறீங்களா? காலையில் ஒருத்தர்.
மீன் புழு சுத்தமாக தானே இருக்குமா?
ம்
அட போனால் ரெண்டு சுற்றி பாரு. ஏன் வெறும் சொரா கடிக்கிற மீனாக இருந்தாக்குள்ளாம் பிடிக்கலாம்.
என்ன கருத்து? கடிச்சா பரவாயில்ல, கிணத்த மாற்று.
இங்கெல்லாம் பிடிக்க முடியாது எந்த மீனாக இருந்தாலும்.
ம் பூமணி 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 பாரு, காராடு காராடை காராடை பூமணி.
ஏய் பூமணி, அந்த காரவழியோட விட்றா, அந்த காரவழியோட விட்றா பூமணியா. ஏ அந்த குற்று கூட கடிக்கும்.
கடிக்காதியா? தான் கடிக்காதியா? அவுரி மீன் தான் பிடிக்கும், வேற எந்த மீனும்.
அவ்வளோதான். இந்த கிணத்து வேறு கிணத்துல மாட்டி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும்.
மேலே போனால் சோறுனா இருந்துங்களாம்.
ம் அது கிடக்கும், சாயந்தரம் வரையிலும் போடுவாங்க.
இந்த டைம் ஒரே குறை கூட அதில் உள்ளதில்ல,
ம்
நல்லா இழுத்துக்கணும். அதுலேயே பாரு, அவன் அவருக்கு நிறையா இருந்துச்சு. இப்போ போய் பளிச்சுன்னு பார்த்தோம்னா அதில் ரெண்டே ரெண்டு.
ரெண்டு தான் ரெண்டு தான் தெரியுது.
அவ்வளோதான், கிணறு மாறியாச்சு. பார்ப்போம்.
நான் அவரு ஏன்னா இப்போ பிடிச்சி போடலாம். நான்.